மோகக் கனைவிடும் மன்மதனாக, மொத்தத்தில் இப்படி பன்முகனாக காண்டம் ஆறிலும் வந்து சூழ்கிறான். காவியம் முழுவதும் கம்பன் வாழ்கிறான். காண்டம் ஆறிலும் வந்து சூழ்கிறான், காவியம் முழுவதும் கம்பன் வாழ்கிறான். தீண்ட தீண்ட மீண்டும் மீள்கிறான், செஞ்சொற் கம்பன் நம்மை ஆள்கிறான். பாத்திரமன்றி எவரையும் பாரான், பாத்திரமன்றி எதனையும் கூறான், ஆத்திரம் கொண்டு வரம்பினை மீறான், ஆம் அவன்தானே தேரெழுந்தூரான். தோற்பதென்னுமோர் சொல்லை வாட்டினான், சுடர் அணையாத புகழை ஈட்டினான், ஏற்பதென்னுமோர் பெருமை நாட்டினான், இதய யாழிலே தமிழை மீட்டினான், 40,000 அடிகள் தீட்டினான், நான் தான் கம்பன் என்று காட்டினான். 40,000 அடிகள் தீட்டினான், நான் தான் கம்பன் என்று காட்டினான். ஊற்றெழும் வேலூர் கம்பன் விழாவில் உம்மையும் எம்மையும் ஒன்று கூட்டினான். ஊற்றெழும் வேலூர் கம்பன் விழாவில் உம்மையும் எம்மையும் ஒன்று கூட்டினான். காண்டமோர் ஆறு செய்தான், கவிதை தேன் ஆறு பெய்தான். தோண்டலாம், தோண்ட தோண்ட தொடுமலர் கேணி போலும் வேண்டலாம், வேண்ட வேண்ட விளைவதை தருவான் கம்பன். ஈண்டு நான் அனைத்தும் சொன்னால் இவர்களுக்கு என்ன வேலை? ஈண்டு நான் அனைத்தும் சொன்னால் இவர்களுக்கு என்ன வேலை? மழை வண்ண ராவனும் மழை வண்ணன் ராமனும் மாமன்னன் ராவணனும் பிழை வண்ண கூலியும் பிழை வண்ண கூலியும் பேச்சற்று கல்லான அழகி அந்த அகலிகையும் அரங்கில் இதோ வீற்றுள்ளார். மழைவண்ணன் ராமனும் மாமன்னன் ராவணனும் பிழைவண்ண கூலியும் பேச்சற்று கல்லான அழகி அந்த அகலிகையும் அரங்கில் இதோ வீற்றுள்ளார். எழிலார்ந்த ஏற்றத்தில் இன்று உருவ மாற்றத்தில், எழிலார்ந்த ஏற்றத்தில் இன்று உருவ மாற்றத்தில் பழகும் இந்த நால்வர் எனும் பாவலர்கள் தோற்றத்தில். கவிபாட இங்கு மோகன்குமார் வருகின்றார். முழு முதற் கவிபாட இங்கு மோகன்குமார் வருகின்றார். கல்வி பணியில் கடமை நிறைவேற்றுபவர், சொல்லுக்கு சுவை சேர்க்கும் சுந்தரப்பள்ளியின் நல்ல தமிழ் ஆசிரியர், நளினமாய் கவிபாடும் வல்லமையின் ஞானி வரட்டும் இங்கு கூனி. ஏறும் மணிமுடி இடையில் தடையாக, ஏறும் மணிமுடி இடையில் தடையாக, மாறுதல் ஊடாக.